அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 1/5/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. ஈமானிய சகோதரர்கள் என்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய வள்ளியூரை சேர்ந்த சகோதரர் இர்ஷாத் அவர்கள் ஒரு மார்க்க கேள்வியை கேட்டிருக்காங்க. அந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அநேகமான முஸ்லீம்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான கேள்விதான். இன்னும் சொல்ல போனால் சில மார்க்க அறிஞர்களே இந்த விஷயத்தில் வந்து ஒரு தெளிவற்றவர்களாகத்தான் என்ன செய்கிறாங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அழகான கேள்வி தான் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி? முஸ்லீம் என்ற கிதாபில் 1437வது நம்பரில் ஒரு செய்தி இடம்பெறுகிறது. அபு வாயில் அப்படிங்கிறவர் அறிவிக்கிறார். என்ன செய்தின்னு கேட்டால், அம்மார் இப்னு யாசர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து என்ன செய்யறாருன்னா ஜும்மாவை நடத்துறார், குத்பா பண்ணி அதே மாதிரி ஜும்ஆ தொழுகையை முடிக்கிறார். முடிஞ்சு போச்சா தொழுகை? முடிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யறாருன்னா அவர்கிட்ட வந்து சஹாபி கேட்கிறார், யா அபல் யக்யான், யா அபல் யக்லான். அவருக்கு வந்து யக்லான்னு ஒரு மகன் இருப்பார் போல இருக்குது. இப்போ யக்லானின் தந்தையே அப்படின்னு கேட்டுட்டு சொல்றாரு, லக்கது அபுலகத்தை வௌஜஸ்த, நீங்கள் வந்து உங்களுடைய உரை இருக்கு பார்த்தீங்களா, ஜும்ஆ உரை ரொம்ப வந்து ஒரு பரிபூர்ணமாக பேசுனீங்க, அதே நேரம் ரொம்ப வந்து சுருக்கி பேசிட்டீங்க, நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்ப்போட உங்கள் பயானை வந்து எதிர்பார்ப்போட நாங்கள் என்ன செய்கிறோம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து நேரத்தை வந்து ரொம்ப என்ன செஞ்சீங்க, நீங்கள் சுருக்கிட்டீங்க. பரிபூர்ணமாக சொன்னீங்க, ஆனால் நேரம் வந்து ரொம்ப கம்மியாக பேசிட்டீங்க அப்படிங்கிற ஒரு தகவலை என்ன செய்கிறாரு சொல்லிட்டு, ஃபலவு குந்து தனப்பசர்த்த, அதாவது நீங்கள் இன்னும் கொஞ்சம் அந்த பயானை நீட்டி இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற கருத்தை என்ன செய்கிறாருன்னா இந்த சஹாபி வந்து அவர்கிட்ட கேட்கிறார். அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, இன்ன தூளு சலாத்து ரஜிலி வக்கிசர ஹுத்துபதிஹி மஇன்னத்தும் மின் ஃபிக்ஹிஹி. அதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, தொழுகையை நீட்டுவதும் அதே மாதிரி உரையை சுருக்குவதும் ஒரு மனிதனுடைய மார்க்க ஞானத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு அம்சம். அதனால ஃபாத்தீலு சலாத், தொழுகையை நீங்க என்ன செய்யுங்க, நீட்டுங்க. வக்சுரு ஹுத்துபா, ஹுத்துபாவை என்ன செய்யுங்க, வக்சிர ஹுத்துபா, ஹுத்துபாவை வந்து நீங்க வந்து சுருக்குங்க. ஏன்னா இன்னமினல் பயானில் அசெஹரா, பயான் பண்றதுல வந்து ஒரு கவர்ச்சி இருக்குது. 1.5 மணி நேரம் தான் பேசி ஆகணுங்கிறதெல்லாம் கிடையாது, கவர்ச்சின்னு ஒன்று இருக்குல்ல. அப்ப அந்த கவர்ச்சி பயானில் இருக்கிற காரணத்தினால பயானை நீங்க சுருக்கி என்ன செய்யலாம், பேசலாம், தொழுகையை நீட்டுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நான் இந்த ஜும்ஆ உரையை நான் என்ன பண்ணேன், சுருக்கனேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து காரணத்தை சொல்றார்.
இந்த ஹதீஸை வச்சுக்கிட்டு இவங்க என்ன கேட்குறாங்கன்னு கேட்டால், இந்த ஹதீஸை நேரடியாக பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தெரியுது? ஜும்ஆ உரையை சுருக்கணும், தொழுகையை நீட்டணும். உதாரணமாக இப்போ வந்து ஜும்ஆ உரை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஆள் வந்து 20 நிமிஷம் பண்ணாருன்னு வைங்களேன், 20 நிமிஷம் பண்ணாருன்னா 25 நிமிஷம் தொலை வைக்கணும். அப்படி ஒரு கருத்து தானே இந்த ஹதீஸ் தருது. எப்படி பார்த்தாலும் ஜும்ஆ உரையை சுருக்கணும்னு இந்த ஹதீஸ் தருது. நீங்கள் நடைமுறையில் என்ன இருக்குது? நடைமுறையில் நீங்கள் வந்து எங்கெல்லாம் ஜும்ஆ நடக்குதோ அங்கெல்லாம் போய் பாருங்க, தொலை வைக்கக்கூடிய டைமையும் பாருங்க, பயானுடைய டைமையும் பாருங்க. பயானுடைய டைம் தான் அதிகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப குறைஞ்சபட்சம்னு பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் பயான் பண்ணுவாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 3/4 மணி நேரம் பயான் பண்ணுறாங்கல்ல. அதே நேரம் அங்கே தொலை வைக்கிறது பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் தான் தொலை வைப்பாங்க. தொலை வைக்கிறது 10 நிமிஷம், பயான் பண்ணுறது 20 நிமிஷம், அரை மணி நேரம், 3/4 மணி நேரம். இப்போ இந்த நபி மொழிக்கு வந்து அப்படி மாத்தமாவில் இருக்குது நடைமுறையில். இந்த நபி மொழிக்கு நேரடி மாத்தமாக தான் இருக்குது. அப்போ இது எப்படி இது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தான் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. சில அறிஞர்களும் கூட என்ன செய்வாங்கன்னா, ஆமாம் பயான சுருக்கணும், அப்படிதான் வந்து ஹதீஸும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இது மாதிரியான ஹதீஸுகளை என்ன செய்வாங்கன்னா மேற்கோள் காட்டுவாங்க. ஆனால் இதில் என்னன்னு கேட்டால், இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டுறாங்கல்ல, அவர்களே வந்து இதை கடைபிடிக்கிறது கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், ரொம்ப குறைந்தபட்சம்னு பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம். அது ரொம்ப அரிதாக நான் சொல்கிறேன், 20 நிமிஷம் தானே. இப்போ அந்த 20 நிமிஷம் பயான் செய்யக்கூடிய அந்த பள்ளியில் போய், அதாவது எந்த பள்ளியினுடைய இமாம் இதை நியாயப்படுத்துகிறாரோ அந்த பள்ளியில் வந்து இப்போ 25 நிமிஷம் அல்லது 30 நிமிஷமாக தொலை வைக்கிறாங்க. 20 நிமிஷம் பள்ளி வாசல்ல பயான் பேசினாங்கன்னா குத்பாவில் ஜும்மாவில், அந்த பள்ளியிலையும் 10 நிமிஷம் தான் தொலை வைப்பாங்க. விளக்குதுங்களா? எப்படி பார்த்தாலும் ஹதீஸுக்கு முரணாக தான் இருக்கு நடைமுறை. அதாவது இதை ஆதரித்து சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்களே, ஆதரித்துன்னா ஹதீஸை ஆதரிக்க வேண்டியதுதான். அதே நேரம் தவறான முறையில் புரிஞ்சதை நான் சொல்றேன். ரெண்டு சாராரும் பார்த்தீங்கன்னா பயான் செய்யக்கூடிய நேரம் தான் அதிகமாக இருக்கிறது, அதே நேரம் தொலை வைக்கக்கூடிய நேரம் கம்மியாக இருக்குது. அதான நடைமுறையில் இருக்குது. அப்ப இது மாதிரியான விஷயங்களை எடுத்து சொல்லி இன்னைக்கு சமூக வலைதளத்திலையும் நம்ம பார்க்கணும். அதான் மார்க்க சம்பந்தமாக ஒரு செய்தியை பேசுறதா இருந்தால் முழுமையாக என்ன செய்யணும்னா பார்வையிடணும். சும்மா ஒரு ஹதீஸை மட்டும் வச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது, பேசி கொண்டிருக்க கூடாது. ஆனால் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஹதீஸெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இன்றைக்குள்ள இமாம்கள் வந்து என்ன செய்யறாங்க, பயானை வந்து நீட்டுறாங்க, அதனால பயானை வந்து ரொம்ப சுருக்குங்க, தொழுகையை மட்டும் நீட்டுங்கன்னெல்லாம் என்ன செய்வாங்கன்னா சில பேர் அறிக்கை போட்டிருக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். இன்னும் சில பேர் என்னன்னா, அதாவது இந்த வந்து இது அனல் மாசமா, வெயில் மாதம் தானே, இப்போ வெயில் மாதமாக இருக்கிறதுனால ஜும்ஆ உரையெல்லாம் சுருக்கிக்கிங்க. அது எப்பவுமே போய் அந்த இபாதத்தில் கை வைக்கிறாங்களே தவிர நாம எதில் வந்து மாறுபாடு பண்ணணும்.
இன்னைக்கு ஏன் வந்து நம்மளுக்கு வெயில் காலத்தில் நம்ம உட்காந்துருக்கணும்னா நம்ம நேரத்தை தானே சேஞ்ச் பண்ணோம். என்ன நேரம்? தொழக்கூடிய நேரத்தை தான் நம்ம சேஞ்ச் பண்ணோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஜும்ஆ நடந்தது. இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் 12:30 1 மணிக்கெல்லாம் ஜும்ஆ வச்சிருக்கிறோம்ல. இந்த நேரமாக ரசூல்லா வந்து அந்த ஜும்ஆ நேரத்தை வச்சுருந்தாங்க. ரசூல்லா காலத்தில் வந்து குறைஞ்சபட்சம் சொல்ல போனால் ஒரு 11:30 மணிக்கெல்லாம் ஜும்ஆ நடந்துடும். இன்னைக்கு நாம் வந்து நடு உச்சியில் அந்த வெயில் இருந்து கடுமையாக இருக்கக்கூடிய நேரத்தை ஜும்ஆ வச்சுக்கிட்டு நாம் போய் அதை உரைய குறைங்கன்னா அதெல்லாம் அவசியமற்ற வாதங்கள். விளங்குதுங்களா? உங்களுக்கு அனல் நேரமாக நீங்கள் அந்த தொழுகையினுடைய நேரத்தை மாற்றிக்கலாம். போய் 11:30 மணிக்கு உட்காந்து தொழுங்க, அப்படி ஏற்பாடு பண்ணுங்க. அதுக்கெல்லாம் ஹதீஸ் இருக்குது. எதுக்கு ஹதீஸ் இருக்கோ அதில் கவனம் செலுத்துறதே கிடையாது. எதுக்கு ஹதீஸ் இல்லையோ அதுல எல்லாம் வந்து மூக்க நுழைச்சு என்ன செய்யறது? நம்ம இப்போ அந்த தேர்தல் நேரத்தில் கூட பார்த்தீங்கல்ல, ரெண்டு ஜமாத் அறிக்கை போட்டாங்கல்ல. என்ன அறிக்கை? தேர்தலை முன்னிட்டு அந்த கீழே நின்று பயான் பண்ணக்கூடியதை நாங்கள் இப்போ கட் பண்ணிட்டோம்னு அறிக்கையெல்லாம் போட்டாங்க பார்த்தீங்களா? எல்லாம் இந்த மார்க்கத்தில் விளையாடுறதே வந்து இன்றைக்கு வந்து அதிகரித்து வருகிறது. விளங்குதான்? நன்மைங்கிற பேரில் நன்மையை நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது, அல்லாஹ்வும் ரசூலும் சொல்லணும், அது தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம பார்வை. ஆனால் நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சரி, இப்போ என்னன்னு கேட்டால், இப்போ வந்து இப்போ தொழுகையை நீட்டணும், உரையை சுருக்கணும், இதுதானே அந்த ஹதீஸ் தரக்கூடிய கருத்து இதுதானே. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஜும்ஆ தொலை வச்சு தான் இருக்காங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் அவன் தான் ஜும்ஆ தொலை வச்சாங்க. அப்போ அவர்களுடைய தொழுகை வந்து எந்த முறையில் இருந்ததுன்னு நம்ம பார்க்கணும் இல்லை. அதுக்கு நிறைய ஹதீஸுகள் இருக்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, முஸ்லீம் என்ற கிதாபில் 1580வது செய்தியாக நீங்கள் பார்க்கலாம். ரசூல்லா வந்து ஜும்மாவில் வந்து காஃப் என்ற அத்தியாயத்தை படிச்சாங்க அப்படின்னு சொல்லி என்ன இருக்குது, அறிவிப்பு இடம்பெற்றிருக்கிறது. காஃபுங்கிற அத்தியாயம் வந்து 50வது அத்தியாயம். அதில் எத்தனை வசனம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 45 வசனம் தான் இருக்குது. சின்ன சின்ன வசனம் தான். காஃப் என்ற அத்தியாயத்தில் 45 வசனம் இருக்கிறது. இந்த 45 வசனத்தை நீங்கள் நிறுத்தி நிதானமாக நீங்கள் படிச்சீங்கன்னு வைங்களேன், அதிகபட்சமாக வந்து அந்த 2 ரக்கா தொழுகை இருக்குத ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம முடிச்சிடலாம். இந்த 45 வசனத்தை நிறுத்தி நிதானமாக நீங்கள் படித்து ஜும்மாவுடைய 2 ரக்காத்தை நீங்கள் தொலை வைத்தாலும் 10 நிமிஷத்தில் என்ன செஞ்சிடலாம், அதை வந்து முடிச்சிடலாம். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்தது 5 நிமிஷம், தொழுகையை 10 நிமிஷம் வச்சாங்கன்னு நான் சொல்றேன் ஜும்ஆ தொழுகையை. இது வந்து உங்களுக்கு ஏற்க தகுந்த மாதிரி இருக்கா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரசூல்லா வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா 87வது அத்தியாயம் 88வது அத்தியாயம், அது சூரா ஆலா நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, சூரா ஆலா, சூரா ஹாசியா. அப்போ இந்த 87வது அத்தியாயத்தில் பார்த்தீங்கன்னா 19 வசனம் இருக்கிறது, 88வது அத்தியாயத்தில் 26 வசனம் இருக்குது. இதையும் நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா 45 வசனம் தான் வரும். அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா இப்போ அதிகபட்சமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை வந்து 10 நிமிடமாகவும், தொழுகையை விட பயான சுருக்கணும் இல்லை, ஜும்ஆ உரையை வந்து 7 நிமிஷம் 5 நிமிஷம் தான் என்ன செஞ்சாங்க பண்ணாங்கன்னு இப்போ நான் சொல்கிறேன். ஏன்னா அப்படித்தானே விளங்குது இதுலேருந்து. இப்போ இதை வந்து நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? யார் வந்து ஜும்ஆ உரையை சுருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்களோ அந்த இமாம்கிட்டே நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் வந்து ஜும்ஆ தொழுகையை வந்து என்ன செய்யுங்க, 10 நிமிஷம் தொலை வைங்க, 7 நிமிஷம் 8 நிமிஷத்துக்குள்ளே ஜும்ஆ உரையை முடிக்கணும்னு நான் சொல்கிறேன்.
அது நீங்கள் நடைமுறைப்படுத்துவீங்களா? இல்லை நீங்கள் நடைமுறைப்படுத்தினீங்கன்னா அந்த பள்ளிவாசல் நிர்வாகம் வந்து அதை ஏற்றுக்கொள்ளுமா? என்னது ஜும்மா வர 7 நிமிஷமா 8 நிமிஷமா என்ன அஜர்த்து பேசுகிறீங்க அப்படி கேட்பாங்கல்ல. மக்கள் ஜும்மாவுக்கு வரமோ நீங்கள் 5 நிமிஷம் பேசுனீங்க, இது என்ன அர்த்தம், அறிவிப்பாக பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்பாங்க. அப்போ யார் வந்து இதை நியாயப்படுத்துகிறார்களோ அவர்களே என்ன செய்யறது இல்லை, அதை வந்து நடைமுறைப்படுத்துறது கிடையாது. அப்போ உண்மையிலேயே இந்த ஹுத்பாங்கிறதுக்கு என்ன அர்த்தம், அதை நம்ம விளங்கிட்டோம்னா நம்ம புரிஞ்சது தப்புங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போயிடும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். ஜமாத்து தொழுகைக்குன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. என்ன சட்டம்? அதாவது ஜமாத்தை வந்து நம்ம தொலை வைப்பதற்கு நின்றோம் என்று சொன்னால் தொழுகையை நீட்டக்கூடாதுங்கிறது தெளிவான சட்டம். அது எந்த அளவுக்குன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு ஆள் வந்து ஃபஜ்ர் ஜமாத்துக்கு வருவார், கொஞ்ச நாள் வராமையே இருந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து அவரே காரணம் சொல்றார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரை, இன்னி வல்லாஹி லா தஅஹரு அன் ஸலாத்து கதாத். அதாவது இந்த ஃபஜ்ர் தொழுகையை வந்து நான் ரொம்ப பிற்படுத்தி தான் வந்து என்ன செய்யறேன், நான் தொழுகிறேன், ஜமாத்துக்கு வர்றது இல்லை. காரணம் என்னன்னா, மின் அஜ்லி ஃபுலான் மிம்மா யுத்தீலு பினா ஃபீஹா. அது இந்த இமாம் பின்னாடி வந்து நின்னோம்னா இந்த ஃபஜ்ர் தொழுகை போட்டு ரொம்ப போட்டு நீட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாருன்னா ஒரு சடை போட வந்து சொல்றார். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், இன்றைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இமாம்கள் என்ன செய்வாங்கன்னா ஃபஜ்ர் தொழுகை போட்டு நீட்டிக்கிட்டே இருப்பாங்க. நிர்வாகிகள் அப்படி சொல்லுவாங்க, ஃபஜ்ர் நல்லா நீட்டி ஓதுங்கம்பாங்க. ஆனால் அதெல்லாம் ஹதீஸுக்கு மாத்தமானது. ஆனாங்களா, ஹதீஸில் இல்லாத விஷயத்துல ஆர்வத்தை காட்டுறாங்க. எது ஹதீஸோ அதில் கவனம் செலுத்துறதே கிடையாது. இப்படிதான் முஸ்லீம் சமுதாயத்தினுடைய நிலைப்பாடு இருக்கிறது. அப்ப இதை ரசூல்லா வந்து இதை கேட்ட உடனே அவங்களுக்கு பயங்கரமான கோபம் வந்துருச்சு, கடுமையான கோபம். கோபம் வந்த உடனே ரசூல்லா சொல்றாங்க, இன்ன மின்கும் முனஃபரீன், மார்க்கத்தை நோக்கி வரக்கூடிய மக்களை நீங்க என்ன விரட்டி விட்டுட்டு இருக்கிறீங்க? உங்களில் மார்க்கத்தை நோக்கி வரக்கூடிய மக்களை விரட்டுபவர்கள் இருக்கிறீர்கள். பையுக்கும் மா சல்லா பின்னாசி, மக்களுக்கு யார் ஜமாத்தோட தொழ வைப்பதற்கு இமாமாக நின்றாலும் சரி, பல் யூஜிசு, ஜமாத்து தொழுகையை சுருக்கணும். ரசூல்லா சொல்றாங்க, ஜமாத்து தொழுகையை சுருக்கி தான் தொலை வைக்கணும். காரணம் என்னன்னா, ஃபைன்ன ஃபீஹிமுல் லைஃபு வல் கபீரு வதில் ஹாஜா. ஏன்னா ஜமாத் தொழுகைக்கு பின்னாடி என்ன செய்வாங்க, பலவீனப்பட்ட மக்கள், முதியவர்கள் இருப்பாங்க, நோயாளிகள் இருப்பாங்க. அவன் வந்து ட்ரெயினுக்கு போனான்னு வந்து அவசரமாக வந்து நின்றுருப்பான், பஸ்ஸில் போய் ஏறணும்னு சொல்லி அவசரமாக நின்றுருப்பான். பல தேவையுடையவர்கள் இருப்பாங்கல்ல. அப்போ உங்களுக்கு கிராத் ஓத தெரியும்னு சொல்லி சும்மா இமாமா இருக்கிறவர் போட்டு நீட்டி ஓதிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், அதெல்லாம் மக்களுக்கு பாதிப்பு. அதனால இமாமாக இருப்பவர், ஜமாத்து தொழுகையில் இமாமாக இருப்பவர் சுருக்கணும், ரசூல்லா போட்ட உத்தரவு. அதே மாதிரி முஸ்லீம் என்ற கிதாபில் 1571வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது, நபிகள் நாயகம் எப்படி தொலை வைப்பாங்க. இப்போ காணத்து சலாத்துஹு கஸ்தா, நபிகள் நாயகம் அவர்கள் ஜமாத் தொலை வைக்கக்கூடிய நேரத்தில் சுருக்கமாக தான் தொலை வைப்பாங்க. ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு அறிவிக்கிறாங்க. அப்ப இதுதானே ஜமாத்து சட்டம். இது நீங்க எல்லாருமே விளங்கி தானே வச்சிருக்கிறீங்க, நம்மளும் விளங்கி தானே வச்சிருக்கிறோம். இப்போ நீங்க அந்த ஏற்கனவே முதல் முதல்ல நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு ஆள் தொலை வச்சாரு பார்த்தீங்களா ஜும்மா தொழுகையை, அந்த ஹதீஸை வந்து இந்த ஹதீஸோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முரண்படுற மாதிரியே இருக்கும். ஏன்னா அதுல என்ன வருது, தொழுகையை நீட்டுங்கள், குத்துபாவை குறைங்கன்னு வருது.
அதாவது சொல்லப்போனால் இந்த வெள்ளிக்கிழமை தொழுகை இருக்கு பார்த்தீங்களா, வெள்ளி ஜமாத்து, அதில் தான் எல்லா மக்களும் வருவாங்கன்னு சொல்லப்போனால் அந்த நடக்க முடியாதவர்கள் கூட அதில் தான் வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ முதியவர்கள் வந்து உட்காந்துருப்பாங்க, தேவையுடையவர்கள் வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த ஜும்ஆ தொழுகையை நீட்டுங்கன்ற சொல்லியிருப்பாங்களா? சாதா நேரத்திலேயே ஜமாத்தை பற்றி ரசூல்லா சொல்லும் பொழுது ஜமாத்தை நீட்டாதீங்கன்னு தான் சொன்னாங்க. எல்லா மக்களும் வரக்கூடிய ஜும்ஆ தொழுகையை நல்லா நீட்டுங்கன்னு ரசூல்லா சொல்லியிருப்பாங்க. அப்ப அதுக்கு அந்த அர்த்தம் இல்லை. நம்ம தப்பான முறையில புரிஞ்சுக்கிட்டோம். விளங்குதுங்களா? நீங்க வந்து நீட்டி தொழுகிறதா இருந்தால் தனியா நின்னா மட்டும்தான் நீட்டி தொழுகணும். தனியா நிக்கிறீங்க, ஜமாத்தாக நீங்க என்ன செய்யலை, நிக்கலை, நீங்க எவ்வளவு நேரம் வேணாலும் என்ன செய்யலாம், நீங்க நீட்டிக்கிட்டே இருக்கலாம். அதே நேரம் ஜமாத் என்று வருமேயானால் அது ஜும்மாவா இருந்தாலும் சரிதான், பெருநாளாக இருந்தாலும் சரிதான், எந்த நாளாக இருந்தாலும் சரிதான், அது எல்லாமே என்னதான் சுருக்கமாக தான் இருக்கணும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது ஜும்மாவை மட்டும் நீட்ட சொன்னாங்க, அந்த கிராத்தை மட்டும் நீட்ட சொன்னாங்க. நம்ம புரியறதுல வந்து தப்பு இருக்கா இல்லையா? புரியறதுல தப்பு இருக்குது. விளங்குதுங்களா? அது என்னன்னா, அதாவது ஜும்ஆ உரையை சுருக்க சொன்னாங்களா ரசூல்லா. சுருக்கிறதுனா நம்ம என்ன விளங்கிட்டோம்னா நேரத்தை சுருக்கிறது நம்ம விளங்கி இருக்கணும். நம்ம என்ன விளங்கி இருக்கணும்? ரத்தின சுருக்கமாக பேசுங்க நான் சொல்றேன்னு வைங்களேன். ரத்தின சுருக்கமாக பேசுங்க நான் சொல்றதை வந்து நீங்க எப்படி புரிஞ்சுக்குவீங்க? நேரத்தை சுருக்கி பேசுங்கன்னு புரிஞ்சுக்குவீங்களா? சொல்லப்படக்கூடிய கருத்து இருக்குல்ல, அதை வளவலான்னு நீட்டாம. ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் சொல்ல வேண்டிய கருத்து 25 நிமிஷம் உட்காந்து பேசிட்டு இருப்பான். மேடை பேச்சை விட்டுருங்க, சாதா பேச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய விஷயம் வந்து 2 நிமிஷம் தான் இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஊரை சுற்றி உலகத்தை சுற்றி என்ன செய்வானா அப்படி வருவான். அந்த மாதிரி வளவலன்னு பேசக்கூடாதுன்னு அர்த்தம். அதான் குத்பாவை சுருக்குங்கன்னா என்ன அர்த்தம்னு கேட்டால், மக்கள் எல்லாம் வந்து எதிர்பார்ப்போட வந்திருக்காங்க, எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யணும்? ஏன்னா பேச்சுங்கிறது ஒரு கலை தானே, அந்த கலையை பயன்படுத்தி நம்ம பேசணுமே தவிர சும்மா போட்டு வள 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 வளன்னு போட்டு நீட்டிகிட்டெல்லாம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்ன செய்யறாங்க, அது சொல்லித்தான் இருக்காங்க. அந்த அர்த்தம் தான் இதுக்கே தவிர தொழுகையை விட அந்த ஜும்மாவினுடைய உரையினுடைய நேரத்தை குறைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உரையை பற்றி வர்ணிக்கிறாங்க, சஹாபாக்களே வர்ணிக்கிறாங்க. முஸ்லீம்ங்கிற கிதாவில் 1573வது செய்தியாக நீங்க என்ன செய்யலாம்னா இதை பார்க்கலாம். இதா ஹத்தப அஹதுக்கும், இதா ஹத்தப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய ஜும்ஆ உரை பற்றி சொல்றாங்க. ரசூல்லா உரை நிகழ்த்தினால் யஹமர்ர தைனாஹு, கண்கள் சிவந்து விடும். ரசூல்லாவுடைய கண் என்ன செஞ்சிடும், ஜும்மா மேடையில் ஏறிட்டான்னு அப்படி கண்ணெல்லாம் சிவந்து போயிடும். அதே மாதிரி அலா சௌத்தா, சப்தம் உயர்ந்து விடும். அப்படி அப்படி ரகசியமாவெல்லாம் பேசியிருக்க மாட்டாங்க, சத்தமா என்ன செய்வாங்க, அப்படி சத்தமெல்லாம் அப்படி உயர்ந்து போயிடும். எந்த அளவுக்குன்னு கேட்டா கண்ணகு முந்திருள் ஜெய்ஸ், ஒரு படை தளபதி எப்படி வந்து படை அந்த வீரர்களுக்கு அப்படி உணர்வை ஊட்டுவானோ அந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, ஒரு இராணுவ தளபதி மாதிரி நின்றுக்கிட்டு வந்து ஜும்மாவில் என்ன செய்வாங்க, பேசுவாங்க.
இதெல்லாம் வந்து சஹாபாக்கள் வந்து வர்ணிக்கிறாங்களா இல்லையா? அது என்ன தக்சார மின்குல் ஜுலூதுங்கிறாங்க. இந்த ரோமங்கள் எல்லாம் இருக்குல்ல, அப்படி பொட்டச்சு நிற்குமா? அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி பேசினா அப்படி இருக்கும், சொர்க்கத்தை பற்றி பேசினா அப்படி இருக்கும். அப்போ இந்த மாதிரி எல்லாம் வந்து சஹாபாக்களும் ரசூலுல்லாஹுடைய உரையை சொல்றாங்களா இல்லையா? இதெல்லாம் 5 நிமிஷத்துல இந்த ரியாக்ஷன் எல்லாம் வந்துருமா? 10 நிமிஷம் தொலை வைக்கிறீங்க, ஒரு 7 நிமிஷம் 5 நிமிஷத்துல ஒரு ஆள் பேசுறாருன்னு வைங்களேன், இந்த ரியாக்ஷன் அத்தனை அப்படி வந்துருமா? அது பேச்சாளர்களுக்கு தெரியாது. அந்த ரியாக்ஷன் வர்றதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். ஒரு வீரமான ஒரு உரை, எழுச்சி உரையை நான் நிகழ்த்தினேன்னு வைங்களேன், 5 நிமிஷத்துல அப்படி அப்படி அப்படியெல்லாம் எடுத்தவொடனே அப்படி கண்ணெல்லாம் எனக்கு செவக்கவா செய்யும், அப்படி சவுண்டு உயரவா செய்யும், அப்படியெல்லாம் இருக்காது. அது வர்றதுக்கே என்ன செய்யும், கீறு மாதிரி தான். முதல் கீறு போட்டு கொஞ்சம் மூவ் ஆகணும், ரெண்டாவது கீறு, அதுக்கப்புறம் மூணாவது கீறு, அதுக்கப்புறம் 4 வரும்போது தான் அந்த ஸ்பீடு வரும். அதே மாதிரி தான் பயானுங்கிறது. விளங்குதுங்களா? அதனால இந்த பயானை சுருக்கணும் சுருக்கணுங்கிறது நேரத்தை சுருக்கணும்னு அர்த்தம் கிடையாது. சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் இருக்கிற கருத்துக்கள் அதை வந்து ரத்தின சுருக்கமாக அமைக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். விளங்குதுங்களா? அதனால ஹதீஸோட ஹதீஸை கொண்டு போய் முரண்பட்டாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது, விளக்கங்களை சொல்லி கொண்டிருக்க கூடாது. இன்னும் சொல்ல போனா ஹுத்துபானா ஹுத்துபாவுக்குன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் சலிக்காத அளவுக்கு உபதேசம் பண்ணுங்கனால ரசூலா சொன்னாங்கல்ல, அதுதான் அளவுகோலே தவிர இந்த நேரத்தை சுருக்கிறதுங்கிறதெல்லாம் கிடையாது. விளங்குதுங்களா? அதனால இப்போ ஒரு பள்ளிவாசல்ல வந்து ஜும்ஆ உரையை வந்து 3/4 மணி நேரம் வைக்கிறாங்களா, அது வந்து நம்மளுக்கே இப்போ நானே வந்து பேசுறேன்னு வைங்களேன், மக்கள் வந்து ஆர்வத்தோட கேட்குறாங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியும், யூகிக்க முடியும், பேச்சாளனுக்கு யூகிக்க முடியும். அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய இந்த உன்னிப்பான கவனிப்பு இருக்கு பார்த்தீங்களா? சரி, மக்கள் ஆர்வமாக கேட்டுட்டு இருக்காங்க, நம்ம இன்னும் 4 செய்தி என்ன செய்வோம், நம்ம மக்களுக்கு வந்து இந்த நேரத்தை பயன்படுத்தி ஒரு சத்தியத்தை சொல்லுவோங்கிற அடிப்படையில் நான் பேசுவேன். விளங்குதுங்களா? அதுக்குன்னு வந்து இப்போ சும்மா வந்து ஒரு 1.5 2 மணி நேரம் 3 மணி நேரம் யாரும் பேச போறதில்ல, அதிகபட்சமாக 3/4 மணி நேரம் தான். அது மக்கள் கவனிக்கிறாங்களா இல்லையாங்கிறது பேச்சாளருக்கு என்ன செஞ்சிடும், தெரிஞ்சிடும். மக்கள் கவனிக்கலன்னு வைங்களேன், நான் இப்போ ஒரு 2 மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாலும் எனக்கு அரை மணி நேரம் பேச முடியாது, வார்த்தைகள் வராது. ஏன்னா மக்கள் இப்படி தூங்கிட்டே உட்காந்துருந்தான்னு வைங்களேன், பேச்சாளருக்கு அது வந்து சோர்வு வந்துடும். அதனால இதெல்லாம் வந்து நாமாகவே தவறாக முறையில் என்ன செஞ்சிருக்கிறோம், புரிஞ்சிருக்கிறோம். 3/4 மணி நேரம் பள்ளிவாசல்ல ஜும்ஆ உரை வைத்தாலும் தப்பு கிடையாது. பேசக்கூடியவர்கள் என்ன செய்யணும், அது சொல்ல வேண்டிய கருத்துக்களை வளவள நீட்டாம ரத்தின சுருக்கமாக ரசூலுல்லாஹுடைய பேச்செல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, எந்த விதத்தில் வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம கவனம் செலுத்தணும். இன்னும் சில பேர்த்த நம்ம பார்க்குறோம், ஏன்னா இந்த விஷயத்துல ஹதீஸ்ல இல்லாத விஷயத்தை வந்து இவர்கள் விளக்கம் சொல்றதுனால அதுக்காக நான் சொல்ல வர்றேன். சில பேர் இந்த ஹம்து செலவாத்தையே போட்டு 7 நிமிஷம் 8 நிமிஷம் படிச்சுட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் நீங்க பாக்குறீங்கல்ல. சில இமாம்கள் என்ன செய்வாங்கன்னா ஏறி நின்றுக்கிட்டு இப்போ ஹம்து செலவாத் படிக்கிறாங்க, படிச்சுட்டு அந்த அரபுலையும் என்ன செய்வாங்கன்னா சில வாக்கியங்களை சொல்லுவாங்க. குரான் வசனம் படிக்கிறது வேற, ஹம்து செலவாத் இப்போ அல்ஹம்துலில்லாஹி நஹ்மது நஸ்தைன் எல்லாம் படிக்கிறாங்கல்ல, அதுக்கப்புறம் குரான் வசனத்தை படிக்கிறாங்கல்ல, அதெல்லாம் வேற. ஏன்னா அது வந்து குரான் வசனமா இருக்குது, ஹதீஸா இருக்குது அப்படிங்கிறது வேற. அதுக்கப்புறம் யாயுகல் யஹ்வான், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரபு வார்த்தைகள். அது அரபுகளுக்கு மத்தியில் உட்காந்து நான் அரபுல பேசுறான் பார்த்தீங்களா, சவுதியில் பேசுறான் பார்த்தீங்களா, இது தமிழர்கள்ட்ட உட்காந்து நம்ம அதை என்னதுக்கு பேசுறோம், யா ஐயுஹல் இஹ்வான் எல்லாம் என்ன செய்வாங்கன்னு பேசுவாங்க. இதெல்லாம் நேரத்தை போட்டு தேவையில்லாமல் நீட்டுறது, இது அவசியம் இல்லை. இப்படியெல்லாம் நம்ம பேசினா கூட மக்களுக்கு புரியவா போகுது? அது இல்லை அது.
அதனால ஹம்து செலவாத்து படிக்கிறீங்களா படிங்க, அவ்வளோதான். ஹம்து செலவாத்து படிச்சு போட்டு நேரடியாக என்ன செஞ்சோன்னா பாயிண்ட்டுக்கு வரணுமே தவிர நீங்கள் தான் 20 நிமிஷத்தில் முடிக்கணும்னு வேற சொல்கிறீங்க. நீங்கள் ஹம்து செலவாத்தையே 10 நிமிஷம் நீங்கள் தான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க. யாரெல்லாம் இப்படி தர்க்கம் பண்ணுறாங்களோ அவங்கள பற்றி நான் சொல்கிறேன். அதனால இந்த ஹதீஸில் வந்து கருத்தெல்லாம் தெளிவாக தான் இருக்குது. அப்போ ஏற்கனவே அந்த ஜும்மா முடிஞ்சு இறங்குற நேரத்தில் இந்த சஹாபி போய் கேட்குறாரு பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அவர் சொல்றார், நீங்கள் ஏன் வந்து ஜும்மா உரையை சுருக்கிட்டீங்கன்னு கேட்குறார். சுருக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசியிருக்க வேண்டியதானேங்கிற கருத்துல தான் அவர் கேட்குறார். அதுக்கு தான் அவர் சொல்றாரு, இல்லை இல்லை சுருக்கமாக பேசுறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தனால தான் நான் சுருக்கிட்டேங்கிறார். நேரத்தை சுருக்கிட்டேன்னு அவரும் சொல்லலை. கேள்வி கேட்டவரும் நீங்கள் வந்து என்னத்துக்கு அந்த நேரத்தை வந்து ரொம்ப சுருக்கிட்டீங்கன்னு கேட்கல, கொஞ்சம் விரிவாக பேசியிருக்க வேண்டியதானே, இன்னும் கொஞ்சம் நேரமாக பேசினா விரிவாக பேசலாம்ல அப்படிங்கிற கருத்துல, நேரடி கருத்துல கேள்வி கேட்கிறவர் கேட்டிருக்கார். பதில் சொன்னவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த பயானுக்கு சொன்னாங்கல்ல, அது சுருக்கமாக பேசுங்க, கருத்தா பேசுங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் பதில் சொல்லியிருக்கிறார். வணக்கங்களா? இதுதான் யதார்த்தமான விஷயம். அதனால பள்ளிவாசலினுடைய முடிவு முக்கால் மணி நேரம் வச்சாங்களா, முக்கால் மணி நேரம் பேசுறது தப்பு கிடையாது. முக்கால் மணி நேரம் பயான் பண்ணாங்க அப்படிங்கிற அடிப்படையில் அப்போ தொழுகையை நீட்டணும்னா 1 மணி நேரம் உட்காந்து தொலை வைக்கணுங்கிற அந்த அர்த்தமெல்லாம் இல்லை. தனியாக தொழுதீங்களா எவ்வளோ நேரம் வேணாலும் தொழுகுங்க. ஜமாத் என்று வந்து விட்டால் அது ஜும்மாவாக இருந்தாலும் அது சுருக்கித்தான் ஆகணும். ஜும்ஆதொழுகையை சுருக்கித்தான் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி அதை விட சுருக்கமாக உரையை அமைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான பொருத்தமான விளக்கம் அல்ல அப்படிங்கிறது தான் நாம கொடுக்கக்கூடிய விளக்கம். இதில் நீங்கள் மறுப்பு இருக்குமே ஆனால் மறுப்பு என்ன செய்யலாம், நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் தான் உங்களுக்கு தெரியுமில்ல, 999 45 33 265. அதுலையும் நீங்கள் என்ன செய்யலாம், அனுப்பலாம். இதை அறிந்தவர்களை விட அறியாதவர்கள் தான் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு என்ன செய்யுங்க, இந்த செய்தியை எடுத்து சொல்லுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.